உந்தன் பாதமாத நான் பணிந்தேன், நான் பணிந்தேன் அண்ணா.
வாழ்க வாழ்க
அண்ணா, உந்தன் திருவடியை நான் பணிந்தேன், நான் பணிந்தேன் அண்ணா. அண்ணா, அந்த மல்லிகைய மலரை கொண்டு மலரை கொண்டு அண்ணா உங்கள் மலர்பாத நான் பணிந்தேன், நான் பணிந்தேன் அண்ணா.
வாழ்க வாழ்க.
அண்ணா,
தம்பி
நந்தவன தோட்டத்திற்கு சென்றேன். அங்கே மலர்ந்து விரிந்து காணக்கூடிய மல்லிகை முல்லை கோங்கி இருவாச்சி மனோரஞ்சிதம் செந்தாமரை போன்ற பல வகையான மலர்களை பறித்து வந்து அடியேன் தம்பியாகப்பட்ட நான் உங்கள் பாதார விந்தங்களை ஆதாரமாக ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள் செய்தேன் அண்ணா.
தம்பி சகாதேவா, அண்ணனுடைய பாதத்தை பணிந்தபடியினால் இந்த இந்திர பிரசத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
அண்ணா அண்ணா எப்படி வாழ வேண்டும்?
கண்ணனை பாதா பணிந்ததாலே தம்பி
அண்ணா அண்ணா
கண்ணனை பாகுட வாழ வேணும் தம்பி சகாதேவா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. அண்ணா
அண்ணனுடைய பாதத்தை பணிந்தபடியினால் என்றென்றும் சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும்.
அண்ணா, பாதத்தை பணிந்ததால் இந்த பரந்த உலகத்திலே என்றும் சுகமாக வாழ்வாய் என்று சொல்கிறீர்களே.
உண்மை
நீங்கள் வாழ்வாய் என்று சொன்னால் இந்த வையகத்தில் கோடிகால நான் வாழ்ந்திருப்பேன்.
சரி.
இந்த அண்ணனுடைய ஆசீர்வாதமே அகிலத்தில் உள்ள தேவர்கள் எல்லாம் கொடுத்த ஆசீர்வாதம் போல் எனக்கு இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை தங்களிடம் கேட்கலாமா?
ஓஹோ, ம், ஒரு வார்த்தை என்ன, ஓராயிரம் வார்த்தை கேள்.
அண்ணா, அடுத்த வேளை பூஜைக்காக அந்தபுரத்திலே நந்தவன தோட்டத்திலே இந்த தம்பியாகப்பட்டவர் மலர்களை பறித்து வரும் பொழுது சகாதேவா அது சீக்கிரமாக வர வேண்டும் என்று உடனிருக்கக்கூடிய தோழர்களை விட்டு அழைத்தீர்கள் அல்லவா?
தம்பி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக அழைத்தீர்கள்?
நேற்று தினம் அண்ணனாகிய உன் அண்ணனாகிய பீமச்சேனனை என்ன சொல்லி அனுப்புறோம்? திசைகள் நான்கு இருக்கிறது.
ஆமாம்
நான்கு திசையில் எந்த திசைக்கு வேணாலும் போ, கிழக்கு திசை போவாதுன்னு உரைத்தோம்.
ஆமாம்.
அதனால நம்மளுடைய வார்த்தை மீறி கிழக்கு திசையில சென்று நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்தை வாழ்ந்தரக்கூடிய அந்த ஆரவல்லி மாதர்கள் பெண்களிடத்தில் அகப்பட்டு அவர்கள் வைக்கக்கூடிய பந்தயத்தில் தோல்வியடைந்திருக்கிறார் பீமன். தோல்வியடைந்த பீமனை கல்சிறையில் அடைத்தார்களாம்.
சரி.
கல்சிறையிலே இருந்து தம்பியாகி பீமச்சேனன் தப்பி ஓடி வந்து விட்டான்.
அப்படியா?
அதனால தம்பி, அவர்களை எப்படி நிரூப எழுப்புகிறார்கள் தெரியுமா? சரியான சந்திரகுலத்து மன்னனாய் இருந்தால், கோடு தவறாத குருகுல மன்னனாய் இருந்தால் இந்த ஆரவல்லி வைக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயம் பெற வேண்டும்.
சரி.
அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு கற்பப்பணம் செலுத்த ஆரவல்லி மார்கள் படையெடுத்து வருவோம் அப்படி என்று என்னிடத்தில் நிருபத்தி அனுப்பியிருக்கார்கள்.
சரி. அண்ணா, இதோ பாண்டவர்கள் ஐவற்ற பேர்கள். ஒருவன் என்னிடத்திலே தோல்வியுற்று விட்டான், மீதி இருப்பது நான்கு பேர்.
ம், உண்மை
அந்த நான்கு பேர் வந்து நான் வைக்கக்கூடிய பந்தயத்தில் ஜெயம் பெற்றால் நாங்கள் ஆரவல்லி பெண்கள் ஏழு பேரும் உங்களுக்கு அடிமை.
உண்மை.
அப்படி நான் வைக்கக்கூடிய பந்தயத்தில் நீங்கள் தோல்வியுற்றீர்களானால் இந்த பாண்டவர்கள் யாவருமே எனக்கு அடிமை என்று லிகிதம் எழுதியிருக்கிறார்களா?
ம், அதனால
அப்படி தோற்றுவிட்டால் கற்பப்பணம் கட்ட வேண்டுமா?
உண்மை. அதனால ஆரவல்லி மாதர்களை வெல்ல வேண்டுமா என்றால் அவர்களை வெல்வதற்கு நம்ம பாண்டவர் அஞ்சு பேர் இருக்கிறோம்.
சரி.
அஞ்சு பேர்த்துக்கு சரியானபடி ஜாதகத்திலே பார், யார் போனால் ஆரவல்லி மாதர்களை வெல்ல முடியும்.
அப்படியா
ஜாதகத்தை கணித்து பார்.
அண்ணா?
ம்,
அதாவது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் நாம் ஜாதகத்தை கணித்து பார்த்து செல்வதே நம்முடைய முறை.
உண்மைதான்.
அதனால இப்பொழுதே மீதி இருக்க ஐவருக்கும் ஜாதகத்தை கணித்து பார்த்து யார் சென்றால் அவர்களை வெல்ல முடியும் என்று பார்க்க வேண்டுமா?
ம், பார். உண்மை.
அப்படியாகட்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. கண்ணா, இதோ ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் இந்த நேரத்தில் ஜாதகத்தின் கட்டத்தை கணிக்கும் பொழுது ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்குமே இன்றைய நேரம் சரியில்லாத நேரமாகத்தான் இருக்கிறது.
தம்பி, எப்படி?
அண்ணா, எப்படி என்றால் இந்த பாண்டவர்களுக்கு அவர்களுக்கும் பச்சை வைத்து பார்க்கும் பொழுது பாண்டவர்கள் ஒரு கோழி குஞ்சாக இருந்தால் அந்த யார் ஆரவள்ளி கோட்டையில் இருக்கும் அந்த ஆரவள்ளி பெண்கள் ஒரு பருந்தாக இருக்கிறார்கள்.
ம் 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 ஓஹோ,
அதனால் இப்பொழுது சென்றால் அவர்களுக்கு நாம் இரையாகத்தான் போக வேண்டும்.
நம்மளை பார்த்தால் ஒரு கோழி குஞ்சு மாதிரியும் அண்ணவர்கள் கருடனாகவும் இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம், ஜாதகத்தில் அப்படி இருக்கிறது.
ஜாதகத்தில் அப்படி இருக்கிறது. இன்னும்
அண்ணா,
ஆரவல்லி மாதர்கள் நாம் வந்து ஒரு வக்கி போராகவும் அண்ணவர்கள் வந்து ஒரு வத்தி குச்சியாகவும்.
அண்ணா, நாம் இந்த பாண்டவர்கள் ஐவர் பஞ்ச பேரும் அதாவது ஒரு மிகப்பெரிய மலை போல் வைக்க போராக இருந்தாலும் அந்த ஆரவள்ளி பெண்கள் ஏழு பேரும் ஒரு தீக்குச்சியாக இருந்தாலும் அந்த தீக்குச்சிக்கு இந்த வைக்க போற அடிமைதானே.
ஓஹோ ஓஹோ, நாம் ஒரு பெரிய பாறையா இருந்தால் அவர்கள் ஒரு சித்தி ஒளியாக இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அப்படியே உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கிறது.
இந்த கட்டத்தில் இருப்பதை நான் கணித்து சொல்கிறேன்.
பாண்டவருக்கும் முடியாது, துரியனுடைய தம்பிமார்களுக்கும் துரியனுக்கும் யாராலையும் முடியாது.
அண்ணா,
நம் இனத்தை சேர்ந்தவர்கள் யாராலும் ஜெயம் பெற முடியாது தம்பி.
ஆமாம்.
அதனால நம்ம தங்கச்சி இருக்காங்க சங்குபதி, அவங்க குடும்பத்துக்கு பாரு.
அப்படியா அண்ணா?
ம் ம்
இதோ இந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களால் தான் முடியாது.
ம்
நம்முடன் பிறந்த அதாவது அழகுள்ள தங்கை அறிவுள்ள தங்கை யார் சங்குபதி இருக்கிறார்.
ஓ,
அன்றைய தினத்திலே அந்த போர் மன்ன மன்னனுக்கு முடிசூடி வைத்து அவருக்கு திருமணம் செய்து வைத்தோம்.
உண்மை உண்மை
அந்த சங்குபதியால முடியுமா என்று கேட்கிறீர்கள்.
வா.
அப்படியாகட்டும், பார்க்கிறேன்.
ம்
அண்ணா, இதோ அந்த சங்குபதியின் கட்டத்தை கணித்து பார்க்கும் பொழுது சங்குபதியினுடைய மகன்
ஓஹோ ஓஹோ ஆஹா ஆ
யார் தெரியுமா? அதாவது அல்லிமுத்து பிறக்க அந்த ஆரவள்ளி கோட்டையை அழியவென்று இந்த கட்டத்தில் இருக்கிறது.
சபா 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 சபா. தம்பி, பாண்டவர்களாலே முடியாது, துரியோதனாலே முடியாது.
ஆமாம்
தங்கை மகனாகிய அல்லிமுத்து பிறக்க ஆரவள்ளி கோட்டை அழியே என்று இருக்கிறதா சாதகத்தில்.
ஆமாம்
தம்பி, சின்னஞ்சிறு வயதிலே தங்கையை திருமணம் செய்து கொடுத்தோம். இன்னும் தங்கையை போய் பார்க்காமலே இருக்கிறோம்.
ஆமாம்.
என்ப அதனால நம் மகனாகிய அர்ஜுனுக்கும் சுபத்திரைக்கு பிறந்த வீர அபிமன்னனை அழைத்து நாம எங்க போகணும்?
சரி, இதோ சங்குபதியை தேடி செல்ல வேண்டும்.
சிவனமந்தாபுரி போலாமா?
ஆமாம், அப்படியாகட்டும், புறப்படுங்கள், போகலாம்.
வா போலாம். என் தங்கை குண மாளிகைக்கு
யாரா?
தம்பி வாழ தம்பி போய் வருவோம்.
அண்ணா,
என் தம்பி வாழ
புறப்படுங்கள், போகலாம்.
தம்பி கூட நாடந்து வரோம்.
அப்படியா?
என் குணமுள்ள தம்பிமாரே, தம்பி
அண்ணா
தம்பி,
அண்ணா
இருந்தாலும் நாம் இருவரும் போறது நியாயமல்ல. மகனாகப்பட்ட அபிமன்யும் அழைத்து போவோம்.
அண்ணா, இதோ நாம் இருவரும் சென்றால் அது நன்னாக இருக்காது. நம்முடைய மகனாகப்பட்ட வீர அபிமன்னனை அழைத்து செல்ல வேண்டும்.
எப்படி இப்படி கேட்கற?
அப்படியே ஆகட்டும், புறப்படுங்கள் போகலாம்.
யாருக்கு வராங்க ராஸ்கோல்?
நண்பா,
உன் அக்கால வழி வரேன்.
ஏய்
ஏண்டா ஏய் கோமாளி, ஏ கோமாளி, அவங்க தங்கச்சிக்கிட்டு போகிறேன்னுக்குறாங்க.
ஏங்க மகாராஜா? ஓய், ஆமா,
உன் கதியாட்டம் ஆகுது என்னமோ தெரியல.
அப்படித்தான் தெரியல. இருந்தா வேணாம் வரிக்கலாம். அதுக்கு தான் தெரிஞ்சு அப்படின்னு மட்டும்.
ஏய், எங்க மகனாகிய வீர அபிமன்னனை அதி சீக்கிரம் தந்தைமார்கள் அழைத்தார் என்று அதி சீக்கிரம் அழைத்து வா.
ஆ சொல்லுங்க ஆ
உடனே அழைத்து வர வேண்டும்.
ஒரு காமெடி கொஞ்சம் காமெடியோட ஒரு கதை போட்டு கொடுப்பாங்க. நல்லா சிரிப்பு.
நான் கூட்டிட்டு வர கூட்டி கூட்டிட்டு போங்க ரெண்டு பேரும் ஓடுங்க.
சீக்கிரம்.